கோவையில் கோலாகலமாக தொடங்கிய ஜெமினி கிராண்ட் சர்க்கஸ் கோவையில் தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்டுள்ள ஜெமினி கிராண்ட் சர்க்கஸ் கோவை வவுசி மைதானத்தில் துவங்கியது கோவை மாநகராட்சி மேயர் க ரங்கநாயகி ராமச்சந்திரன் திமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் நா கார்த்திக் ஆகியோர் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தனர் திமுக வழக்கறிஞர் கோவை கி கணேஷ்குமார் திமுக மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் கோவை மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு இயற்கை மருத்துவர் தாரா ஷபி எண்பத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுமா விஜயகுமார் ஆகியோர் இந்த துவக்க நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர் ஜெமினி கிராண்ட் சர்க்கஸ் ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது இதில் நண்பகல் ஒரு மணி மாலை நான்கு மணி இரவு ஏழு மணி என்று மொத்தம் தினசரி மூன்று இடம் பெறுகின்றன இந்த காட்சிகளுக்கான கட்டணம் நூற்றி ஐம்பது ரூபாய் இருநூற்றி ஐம்பது ரூபாய் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் ஐநூறு ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது துவக்க நிகழ்ச்சியில் சர்க்கஸ் கலைஞர்கள் அந்தரத்தில் தொங்கும் ஊஞ்சலை பிடித்தபடி தாவி பல்டி அடித்து அசத்திய ஊஞ்சல் விளையாட்டு பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆப்பிரிக்க சர்க்கஸ் கலைஞர்களின் சாகசங்களும் சுழலு மேடைகள் சிலை போல நின்ற பெண் சர்க்கஸ் கலைஞர்களும் பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினர் மேலும் பார்வையாளர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்க்கக்கூடிய அமெரிக்கன் ரிங் ஆஃப் டெத் குளோப் மோட்டார் சைக்கிள் ரஷ்யன் ஸ்டிக் பேலன்ஸ் ஸ்ப்ரிங் நெட் ஸ்விங்கிங் அக்ரோபேட் ரஷ்யன் ரோப் பேலன்ஸ் சைக்கிள் அக்ரோபேட்டிக்ஸ் சாக்ட் போன்ற ஏராளமான சாகசங்கள் இதில் இடம்பெறுகின்றன மணி டாக்டே கொள்கை கையில்